Maaran சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். மாறன் வந்து உள்ளே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வீரா வந்து வராங்க. சார் இவனை வெளியில் விடணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி வீரா வந்து கேட்டோன்னே அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க அதிகாரி, உன் சம்மதத்தோட தான் கல்யாணம் நடந்துச்சுங்கிற மட்டும் எழுதி கொடுத்தா போதுமானோன்னா வீரா ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க. அம்மா தயவு செஞ்சு வந்து எழுதி கொடுத்துருமாங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க. அந்த இடத்துல நம்ம வள்ளி உடனே வந்து எழுதி கொடுத்துட்டாங்க. இப்போல்லாம் வந்து என்னென்ன வழியிலையோ வந்து தாலி கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு யோ வெளியில் விடியா அவனை அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து மாறன் வந்து வெளில வராங்க. அப்பன்னு பார்த்து வள்ளியை மட்டும் பார்க்குறாங்க அந்த இடத்துல. என்னடா இப்படியெல்லாம் வந்து அடிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அத்தை விடு அத்தை, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் யார் கழுத்தில் தாலி கட்டினேன், வீரா கழுத்தில் தாலி கட்டியிருக்கேன், மூணு முடிச்சு இல்லாத முந்நூறு முடிச்சுக்கு சமங்கிற மாதிரி அந்த இடத்துல காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் எப்படி வெளியில் கொண்டு வந்தேன் அத்தை, நீ உங்கள் அண்ணன் மனசெல்லாம் மாற்றுற அளவுக்குலாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணாலும் அவர் மாற மாட்டாரே அப்படின்னு சொல்லி மாறன் வந்து யோசிக்கும் போது கரெக்டாக திரும்பி பார்க்குறாங்க. ஓ மேடம் வந்துட்டாங்களா, ஓகே ஓகே, அப்போ நான் என்ன பார்த்தீங்களா சார் என்னோடய லவ்வை, என்னமோ லவ் இல்லைன்னு சொன்னீங்க, நான் தான் ஜெயித்தேன், அப்போயே நான் சொன்னேன்ல தேவையில்லாமல் வந்து என் மேலே இப்படி விளையாண்டுட்டீங்களே சார் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வள்ளி முதல்ல ஒரு ரெண்டாயிரம் பணம் இருந்தால் கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம வள்ளிக்கிட்ட எதுக்குடா சும்மா பர்ஸ்லேயே இருக்கிறது ரெண்டாயிரம் தான், அது எத்தனை வாட்டி என்னன்னாலும் ரெண்டாயிரம் தான் வரும்னு சொல்லி இந்தாங்க சார் வச்சுக்கோங்க, எதுக்குடா கொடுக்குற, பிரியாணி வாங்கி சாப்பிடுங்க சார், எனக்கு இன்றைக்கி கல்யாணம் ட்ரீட்டாக இருக்கட்டும் அப்படின்னு நம்ம மாறன் வந்து அட்டகாசமாக காமெடி பண்ணுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இவெல்லாம் சத்தியமாக திருந்தவே மாட்டான் சார், என்ன மாதிரி ஒரு குணம் படைச்சவன், நீங்களே யோசிச்சு பார்த்தீங்களா, எதுக்கு எடுத்தாலும் சிரிச்ச முகமாக வந்து இருக்கா, இது மாதிரி ஆளுங்களை தான் ஏன் நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வீரா என் மேலே உனக்கு காதலா அப்படின்னு சொல்லி கடுப்பேற்றுற மாதிரியே பேசுகிறாங்க நம்ம வீராவை. ஒரு பக்கம் வள்ளி வந்து கடுப்பாயிட்டாங்க. டேய் இப்போ இதையே பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கியேன் அவள் உன்னை விட்டு ரொம்ப தூரம் போயிடுவா, தன்மையாக பேசு, நான் என்ன பண்ணேன், காதல்னால தானே வந்தேன், இப்படி சொன்னேன்னா ஓடி போயிடுவாடா பார்த்துக்கடா அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல வள்ளி. ஏம்மா நீ வந்து வந்தது ரொம்ப சந்தோஷம், இவன் மேலே அன்பு பாசம்லாம் உடனே வந்துடும்னு நான் சொல்லவே இல்லை, ஆனால் தயவு செஞ்சு உன் மனசில் இருக்கிற கோவத்தெல்லாம் வந்து விளக்கிட்டு பாருமா, மாறன் வந்து உன்னை நல்ல விதமாக வந்து பார்த்துப்பான், அவ்வளோதான் சொல்ல முடியும்னு சொல்லி பேசலான் இருக்கிறப்ப ராமச்சந்திரன் வந்துட்டாங்க. இவர் மூக்கில் வேர்த்த மாதிரி வந்துடுவார், இனிமேட்டு எங்கேருந்து பேசுறது, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ராமச்சந்திரன் வந்தோடனே என்னம்மா உன்னை புத்திசாலி பொண்ணுன்னு நினச்சேன், இப்படி பண்ணிட்டியேம்மா, புருஷன் மேலே அன்பு பாசம் இருக்குது, அதனால தான் வந்து அவன் வந்திருக்கா, நீங்கள் என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கீங்கன்னு, உன் அண்ணன் முன்னாடி வந்திருந்தாரு அவ்வளோதான், அதுக்கப்புறம் நான் வெளியே வந்திருக்க முடியாது போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது வீரா வெட்டி பயல்கிட்ட உனக்கு என்னம்மா பேச்சு, வாமா உன்னை வீட்டில் வந்து ட்ராப் பண்ணிடுறேன், அதெல்லாம் ஒன்றும் வேணாம், மாமான்னு உரிமையாக சொல்ல வேண்டியதானே அப்படின்னு நம்ம வீரா முன்னாடி வந்து நக்கல் அடித்து பேசுகிறாங்க. வீரா வந்து செம்மையாக வந்து முறைக்கிறாங்க. வீரா மட்டும் குடுகுடுன்னு போகிறாங்க. சார் எல்லாருக்கும் சேர்த்து தான் பிரியாணி வாங்குறதுக்கு பணம் கொடுத்துருக்கேன், எல்லாரும் சாப்பிட்டுங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உங்கள் மேலெல்லாம் எனக்கு கோவமே இல்லைங்கிற மாதிரி மாறன் வந்து வீரா பின்னாடியே வந்து ஒரு பத்தடி டிஸ்டன்ஸில் வந்து அப்படியே சிரிச்ச முகமாக வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. வீரா பார்த்தோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. டேய் வாடா, அதுக்கு தானே காத்துக்கிட்டு இருக்கேன், குடு குடு குடுக்குன்னு கிட்ட வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மாறன் அட்டகாசமான காமெடி சீனாக வந்து அமைஞ்சிச்சினே சொல்லலாம் அந்த இடத்துல. ஒரு பக்கம் என்ன வீரா என் மேலே அன்பு பாசமா என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, உன் மனசில் நீ என்னடா சொன்ன அப்படின்னு சொல்லி கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க. நான் என்ன சொன்னேன் ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி பேசும்போது வீரா வந்து கடுப்பாயிட்டாங்க. உன் பாக்கெட்டில் தாலி வச்சு சுற்றிக்கிட்டு இருந்தேன், கடைசியில் வந்து நீ என்ன சொன்ன நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் என்ன சொன்னேன் எனக்கு ஞாபகமே இல்லையே, சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் உனக்கு ஏற்ற மாதிரி மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்கல, உன்னெல்லாம் நான் அப்பயே ராமச்சந்திரன் கிட்ட மாட்டி விட்டுருக்கணும், ஆனால் மாட்டாமல் இருந்ததுக்கு என் வாழ்க்கையிலையும் வந்து விளையாண்டுட்டல அப்படின்னு சொல்கிறாங்க. வீரா அப்படியெல்லாம் இல்லை, என் சம்மதம் இல்லாமல் என் கழுத்தில் தாலி கட்ட மாட்டேன்னு தானடா சொன்னேன், ஆனால் கடைசியில் நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டாலும் வந்து பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மாறன், இல்லைம்மா நான் உனக்கு நல்லது தான் செய்ய பார்த்தேன், ஆனால் கடைசியில் இது மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து வந்துருச்சு, நான் சொல்கிறத கேளு, மரியாதையாக இங்கேருந்து போயிடு, நான் என்றைக்குமே உன்னை ஏற்றுக்க மாட்டேன். இப்போல்லாம் என்னடா புது வகையான வெரைட்டியாக இருக்குது, லவ் பண்ணலன்னு சொன்னால் சில பேர் என்னென்னமோ பண்ணுவாங்க, நீ என்றானா தாலி கட்டிட்டா எப்படி இருந்தாலும் இவ பின்னாடியே வந்து தானே ஆகணும்னு சொல்லிட்டு நினச்சிருக்கியா? நான் ஒன்றும் என் வீராவை அல்பத்தனமாலாம் யோசிக்க மாட்டேன், வீராங்கிறவ வீரா தான் அப்படின்னு சொல்லி வீராவை விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க. இப்படியெல்லாம் பேசிட்டா உன் மனசில் நான் இருக்கேன்னு நீ வேணா நினச்சிக்க, ஆனால் சத்தியமாக நீ என் மனசில் இல்லவே இல்லைன்னு வீரா வந்து மாஸ் பண்ணிட்டு அங்கேருந்து குடுக்குடுன்னு போகிறாங்க. வள்ளியும் ராமச்சந்திரனும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. ராகவன் வந்து நிற்கிறாங்க. வள்ளிக்கிட்ட என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுங்கிற மாதிரி விசாரிக்கிறாங்க. நம்ம ராகவன், இல்லைடா அவள் கண்டிப்பாக வந்து ஏற்றுக்க மாட்டா, அப்புறம் எங்கே தான் விட்டுட்டு வந்திருக்கீங்க மாறனை? உன்னா ராகவன்ட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம வள்ளி. வீரா வீட்டு வாசலில் தான் வந்து கெஞ்சிக்கிட்டு இருப்பான், எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான்டா இருக்குது, என் புள்ள ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்டா அப்படின்னு சொல்லி நம்ம ராகவன்ட்ட வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. வீரா வந்து பின்னாடியே வந்து வராங்க. நம்ம மாறன் வந்து ஃபாலோ பண்ணிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. வீரா வந்து வீட்டுக்கு வந்தோன்னா கண்மணி வந்து கண்ணாபின்னான்னு கத்துறாங்க, இவனையும் கூட வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டியா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, எதுக்காக ஏன் பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்க, எனக்கு ஒரே ஒரு வீடு தான் இத்தனை நாளாக இருந்துச்சு, இப்போ எனக்கு ரெண்டு வீடு இருக்குது, இந்த வீட்டுக்குள்ளே நான் வரேன், எனக்கு என்ன வந்து இல்லையா உரிமை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம வீரா மரியாதையாக இங்கேருந்து போயிடு, அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோன்னே வீரா கண்மணி எல்லாரும் வந்து உள்ளே போகிறாங்க. நம்ம பிருந்தா மட்டும் வந்து ஆறுதலாக வந்து பேசுகிறாங்க, கூடிய சீக்கிரம் எல்லாமே மாறும், சரி சரி நீ உள்ளே போய் இல்லாட்டி பிரச்சனையாயிட போகுது அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஜெயலட்சுமி வந்துடுறாங்க. வீராவோட அம்மா, என்ன தம்பி இப்படி ஆயிடுச்சு, கூடிய சீக்கிரம் அவன் மனசு வந்து மாறும், அவன் கண்ணில் மட்டும் முழிக்காமல் இருங்க, நாங்கள் பேசி சமாதானம் பண்ணுறோங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து ஜெயலட்சுமி வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் வீராவே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கண்மணி வந்து வந்துடுறாங்க, என்ன உங்கள் ரெண்டு பேருக்கும் வேறு வேலையே இல்லையா அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க. ஜெயலட்சுமியும் ஒரு பக்கம் நம்ம பிருந்தாவையும் ரெண்டு பேர் உள்ளே போங்க அத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அவங்க வீட்டு வாசலில் ஒரு திண்ணை மாதிரி இருக்குது. அந்த திண்ணையிலேயே உட்காந்துட்டு இருக்காங்க. என்னடா அது, வள்ளி என்ன சொல்லியிருக்கா, கண்டிப்பாக வந்து நம்ம இல்லாதப்ப வீரா இல்லாதப்ப வரவே கூடாதுன்னு தான் வள்ளி வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோங்கிற மாதிரி தான் தீவிரமாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். மாறனுக்கு என்ன பண்ணு ஏது பண்ணுன்னு சுத்தமாக வந்து புரியவே இல்லை. அப்படியே தடுமாற்றத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாறன். அப்போன்னு பார்த்து கண்மணி வந்து வராங்க. அண்ணி ரொம்ப தண்ணி தாங்க அடிக்குது, கொஞ்சம் ஒரு சொம்பு குடிக்க தண்ணி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அப்பாடா அண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க, குடிச்சிக்கிட்டே வந்து இந்த வீட்டு வாசல்லேயே வந்து செட்டில் ஆகிட வேண்டியதான், அப்புறம் போக போக வந்து வீட்டுக்குள்ளேயே கூட்டிகிட்டு போயிடுவாங்கங்கிற மாதிரி தான் மாறன் வந்து யோசிக்கிறாங்க. ஒரு சொம்பு தண்ணி எடுத்துகிட்டு வராங்க. என் அன்னைக்கு எவ்வளோ என் மேலே பாசம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது சொம்பை வந்து கையில் வாங்குறப்ப அப்படியே வந்து கையில் வாங்கலாம்னு சொல்லி எந்திரிக்கிறாங்க மாறன். மாறன் உட்காந்த இடத்துல தண்ணி வந்து ஊற்றிடுறாங்க. உடனே வந்து அச்சச்சோ என்னடா அது ஈரமாயிடுச்சு, இந்த இடத்துல தானே கொட்டியிருக்கீங்க, பக்கத்து திண்ணை இருக்கே, நான் அங்கே உட்காந்துப்பேன் அப்படின்னு சொல்லும்போது அங்கேயும் மிச்ச தண்ணியை வந்து கொட்டிடுறாங்க. அடிக்கிற வெயிலுக்கு இருக்கிற தண்ணியெல்லாம் காஞ்சிடும், நம்ம உட்காந்துக்க வேண்டியதான். சரி என்ன பண்ணுறது, இன்னமும் என் மேலே கோவமாக தான் இருக்கீங்களா, மரியாதையாக இந்த வீட்டை விட்டு போயிடு, இல்லைன்னா நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னோட ராஜேஷோட அம்மா கிட்ட வந்து தந்திரமான முறையில் பேசுகிறாங்க நம்ம கண்மணி. வீரா இப்படியே வந்து இருந்தால் எத்தனை நாள் தடுக்க முடியும், கண்டிப்பாக வீரா வந்து அவளை ஏற்றுக்கவே மாட்டா. இன்னொரு கல்யாணம் வந்து கண்டிப்பாக நடக்கும், கார்த்தியும் வந்து கல்யாணம் பண்ணுவாப்புல, அவங்களோட மனைவியை நான் கைக்குள்ளே போட்டுக்கிட்டேன்னா நான் நினச்சது மட்டும்தான் இந்த வீட்டில் நடக்கும்.